நடவடிக்கைகள் பெரிய விஷயம், பெரிய பெரிய விஷயம். இதே மாதிரியே சென்னை போன்ற பெருநகரங்களை நீங்கள் வெள்ளத்திலிருந்து மீட்டு வரணும் என்பதனை அரசிற்கு நான் ஒரு ரெக்யூஸ்டாக கேட்டுக்கிறேன். I know, எனக்கு தெரியும், ஃபஸ்ட்டு வீட்டை கட்டியாச்சு, இந்த இடம் குளம், இந்த இடம் ஆறு, இந்த இடம் ஒரு குட்டை, தெரிஞ்சும் அந்த இடத்துல வீட்டை கட்டி நீங்கள் குடியேறிட்டீங்கன்னா அரசு எப்படி அதற்கு வந்துட்டு பொறுப்பேற்றுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேள்வி கேட்டேன். பட் அரசு வெளிநாட்டில் உள்ள எல்லா சிஸ்டம்ஸும் இங்கே கொண்டுட்டு வந்து கண்டிப்பாக சிறப்பாக செயல்பட வேண்டுங்கிற எங்களுடைய கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து எங்களுடைய சப்போர்ட் எப்பொழுதுமே எங்கள் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அது எந்த கவர்மெண்ட்டாக வந்தாலும் சரி. ஆனால் அதே சமயத்தில் மக்கள் பணியில் நீங்களும் இன்னும் சில டெக்னாலஜிஸை கொண்டுட்டு வாங்க. மழை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் அது சாபம் அல்ல, வரம். அதனை சரியாக பயன்படுத்தும் பட்சத்து, அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக மழை நீரை சேகரித்து நாளைய தலைமுறைக்கு அதை ஒப்படைக்க வேண்டிய கடமையும் அரசுக்கு இருக்கிறது. அதனையும் செயல்படுத்த வேண்டும் என்பதனை இந்த இடத்துல நாங்கள் அழுத்தமாக வைத்துக் கொள்கிறோம். கடலலையை ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் என்னால் எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ கத்தி பேசுகிறேன். <laughs> எனிவே thank you. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி புயல் நேரத்தில் கடற்கரை பக்கத்துல இருந்து பேச.